பிரபல bollywood நடிகை ஹீனா கான் தனக்கு புற்றுநோய் இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இது அவருடைய ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்திருக்கு. பிரபல bollywood நடிகை ஹீனா கான் தனக்கு புற்றுநோய் இருப்பதாக சமீபத்தில் அறிவித்திருந்தார். இது குறித்து அவருடைய பதிவில், என் நலன் விரும்பிகளுக்கு முக்கியமான செய்தி ஒன்றை பகிர்கிறேன். நான் மூன்றாம் நிலை மார்பக புற்றுநோய் பாதிப்பில் இருப்பது பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இந்த இக்கட்டான சூழலிலும் தைரியமாகவே இருக்கிறேன். இதற்கான சிகிச்சையும் தொடங்கியுள்ளது. உங்கள் அன்பிற்கும் ஆசிர்வாதங்களுக்கும் நன்றி என தெரிவித்திருந்தார். இது அவருடைய ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்தது. எனினும் இவருடைய பதிவுக்கு பலரும் ஆறுதல் தெரிவித்திருக்கின்றனர். நடிகை சமந்தா கூட ஆறுதல் தெரிவித்திருந்தார். சமந்தா தன்னுடைய பதிவில் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன் ஹீனா கான் அப்படின்னு கூறியதுடன் போராளி என்றும் ஹீனா கானை குறிப்பிட்டிருக்கிறாரு. இதனை பகிர்ந்த ஹீனா கான், நீங்கள் மிகச்சிறந்த நட்சத்திரம் என்பதை அறிவேன் சமந்தா. வாழ்க்கை உங்கள் மீது வீசிய அனைத்தையும் நீங்கள் எதிர்கொண்ட விதம் ஆச்சரியத்துக்கு அப்பாற்பட்டது. நிறைய அன்பும் வாழ்த்துக்களும் சமந்தா என்று கூறி நன்றி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில புற்றுநோய் குறித்த அவருடைய அடுத்த இன்ஸ்டா பதிவு வைரலாகிட்டு வருது. அந்த பதிவில் ஹீனா கான், இந்த உலகத்தில் அழகான பல மனிதர்கள் இருக்கிறார்கள், குறிப்பாக பெண்கள். ஆனால் அப்படியான பெண்கள் இந்த நோயுடன் போராடுவதன் கடினம் எனக்கு தெரியும். நமக்கு தலைமுடிதான் மகுடம் போன்றது. யாரும் அதை கழட்ட விரும்ப மாட்டோம். ஆனால் போராட்டம் கொடியதாக இருக்கும் சமயத்தில் உங்களது தலைமுடியை இழக்கவே செய்ய வேண்டும். அதனால் முடியை இழக்கும் முன்பே அதனை வெட்டிவிட முடிவெடுத்தேன். உண்மையான மகுடம் என்பது என்னுடைய தன்னம்பிக்கையும் வலிமையும் என்னை நானே காதலிப்பதும் தான். இந்த காலகட்டத்தில் எனக்கான விக்கினை எனது சொந்த முடியை வைத்தே தயாரிக்கவிருக்கிறேன். தலைமுடி புருவ முடிகள் மீண்டும் வளரும், வடுகள் மறையும். ஆனால் என்னுடைய தன்னம்பிக்கை மட்டுமே முழுமையானது, மாறாதது. எனது பயணத்தை நான் வீடியோவாக பதிவு செய்கிறேன். எனது துன்பமுறுகிற இந்த அனுபவம் மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனளிக்கும். இதிலிருந்து நான் மீண்டு வர என்னுடைய இந்த முடிவு உற்சாகத்தை அளிக்கும் என நம்புகிறேன் என தெரிவித்திருக்கிறார். அவருடைய இந்த பதிவு இணையத்தில் வைரலாயிட்டு வருது.